பத்தில் துரியோதனன் மாண்டான் குரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு சொல்லுவாங்க. பத்துல குரு இருக்கும்போது துரியோதனன் கூட மாண்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை சொல்லுவாங்க. ஒருத்தன் வேலை வெட்டிக்கே போகாம சும்மா இருக்கான் ரொம்ப நாளா அப்படிங்கிறவனை நம்ம ஏத்துப்போமா? அல்லது இன்னொருத்தவன் வந்து வேலை செய்கிறான், ஆனால் கொஞ்சம் கஷ்டமான வேலை செய்கிறான், ஒரு திட்டமான வருமானத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான், பெற்றுக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு வச்சுப்போம் சன்மானத்தை. இப்போ யாரை நாம ஏத்துப்போம்? இந்த உத்தியோகம் அல்லாதவர்களுக்கு கூட உத்தியோகத்தை தரக்கூடியது 10ஆம் பாவம். அதனால இந்த 10ஆம் பாவத்துல இப்போ குரு பகவான் போவது அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு தடையாக இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வழங்குகிறார் குரு பகவான். நான் இங்க மூன்றுக்கும் இங்க லிங்க் ஆகுது. ஒரு கேந்திர யோகம், அமோக யோகம். இதுக்கு வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்கும் ஒண்ணு. அதே போல இன்னொன்னு என்னன்னா குழந்தை பாக்கியத்தை தந்துடும். அது மாதிரி இந்த கேந்திர யோகம் உங்களுக்கு வம்ச அபிவிருத்தியை தரும், சொந்த வீடு பாக்கியத்தை கொடுக்கும் ஒண்ணு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வை கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான இம்பாக்ட் தருதுங்கிறத பார்ப்போம். தனஸ்தானம், பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்களை தரக்கூடிய ஸ்தானம். அந்த பாவத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்திலே நல்ல சந்தோஷம், மன மகிழ்ச்சிகள், இன்பகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். கன்னி ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு மாற்றம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்துல இருந்தார், 10ஆம் பாவத்துக்கு மாறுறாருங்க. பொதுவாகவே 9ஆம் இடத்தில் இருப்பதே ஓரளவுக்கு ரொம்ப நல்ல பலன்கள். 10ஆம் பாவத்துக்கு மாறுறாரே கன்னிராசிக்கு அப்படின்னு சில பேர் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி சொல்லலாம். பத்தில் துரியோதனன் மாண்டான் குரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு சொல்லுவாங்க. பத்துல குரு இருக்கும்போது துரியோதனன் கூட மாண்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை சொல்லுவாங்க. இந்த 10ஆம் பாவம்ங்கிறது என்னன்னா ஜீவனஸ்தானம். 10ஆம் பாவத்துல பாவியாவது இருக்கணுங்கிறது ஒரு வச்சனம். ஏன்னா இப்ப ஒருத்தவன் வேலையே இல்லை, ஒருத்தன் வேலை வெட்டிக்கே போகாம சும்மா இருக்கான் ரொம்ப நாளா அப்படிங்கிறவனை நம்ம ஏத்துப்போமா? அல்லது இன்னொருத்தவன் வந்து வேலை செய்கிறான், ஆனால் கொஞ்சம் கஷ்டமான வேலை செய்கிறான், ஒரு திட்டமான வருமானத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறான், ரொம்ப கம்மியானபடி ஒரு சம்பாவனத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு வச்சுப்போம் சன்மானத்தை. இப்போ யாரை நாம ஏத்துப்போம்? ஒன்றும் வேலைக்கே போகாம இருக்கிறவனே நம்ம ஏத்துப்போமா? பரவாயில்ல கொஞ்சமா இருந்தா கூட வேலைக்கு ஒழுங்கா போயிட்டு இருக்கிறான் இவனை நம்ம ஏத்துப்போம்னு நினைப்போமா? யதார்த்தம் இல்லைங்களா? என்னவா இருந்தாலும் வேலை வெட்டி போயிட்டு வருவது ஒரு முக்கியத்துவம். உத்தியோகம் புருஷ லட்சணம், வேகம் அஸ்வலட்சணம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதாவது ஒரு குதிரைன்னா வேகமா போகணும். இன்னைக்கு நம்ம ஒரு வண்டி வாங்குறோம், கார் வாங்குறோம்னா இது எத்தனை சிசி இருக்கு, எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும், மீடியம் எவ்வளோ ரேஞ்சு கிடைக்கும், எப்படி இருக்குன்னா நம்ம கேட்குறோம் இல்லையா? அதான் அதோடைய லட்சணம். அதுபோல உத்தியோகம் என்பது புருஷ லட்சணமாக இருக்கக்கூடியது. அந்த வகையில இந்த உத்தியோகம் அல்லாதவர்களுக்கு கூட உத்தியோகத்தை தரக்கூடியது 10ஆம் பாவம். அதனால இந்த 10ஆம் பாவத்துல இப்போ குரு பகவான் போவது அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு தடையாக இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வழங்குகிறார் குரு பகவான். முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய பார்வை ரொம்ப நன்மையை நடக்கும். குரு பகவான் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்திற்கு உடையவர், 4ஆம் பாவத்திற்கும் உடையவர். இந்த 4ஆம் பாவத்திற்கும் 7ஆம் பாவத்திற்கும் உடையவர் 10ஆம் பாவத்தில் போகிறார். பொதுவாகவே 4ஆம் அதிபதி 10ல போறது அல்லது 7ஆம் அதிபதி 10ல போறது, இது ஒரு கேந்திர யோகம் அப்படின்னு பேர். ஆனா இங்க மூன்றுக்கும் இங்க லிங்க் ஆகுது. 4, 7, 10 இதற்கு ஒரு கேந்திர யோகம், அமோக யோகம் இது. இதுக்கு வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்கும் ஒண்ணு. அதே போல இன்னொன்னு என்னன்னா குழந்தை பாக்கியத்தை தந்துடும். அதாவது ரொம்ப நாளா கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே ஆண் குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதே மாதிரி அவங்க நினைக்கிறபடியே ஒரு குழந்தை பாக்கியம் தரும். அதனாலதான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மாகேந்திரம் பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இந்த 4, 7, 10 அப்படின்னு அந்த 4இன் மடங்கு வரக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த யோகம் கேந்திர யோகம் உண்டு. அது மாதிரி இந்த கேந்திர யோகம் உங்களுக்கு வம்ச அபிவிருத்தியை தரும், சொந்த வீடு பாக்கியத்தை கொடுக்கும் ஒண்ணு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வை kanni ராசிக்கு எந்த மாதிரியான இம்பாக்ட் தருதுங்கிறத பார்ப்போம். இப்போ kanni ராசிக்கு முதல்ல குரு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 பார்வை, 3 விதமான பார்வையில முக்கியமானது முதன்மையானது 7ஆம் பார்வை. அதற்கு சமசப்தம பார்வை அப்படின்னு பேர். இந்த சமசப்தம பார்வை சரியாக 180 டிகிரியில கிடைக்கும். அந்த 180 டிகிரி பார்வை kanni ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல விழுது. இந்த 4ஆம் வீட்டை அவர் பார்க்கறதுனால முன் சொன்ன மாதிரி தான் சொந்த வீடு வாங்குவீங்க. ரொம்ப நாளா வாடகை வீட்டிலே இருக்கும், எப்பதாங்க வீடு வாங்கணும்? வீடு வச்சிருக்கங்க, ஆனா சின்னதா இருக்குன்னு ஆல்ட்ரேஷன் பண்ணி பெருசா கட்டணும், கட்டுவீங்க. வீட்டுக்கு நிறைய உபகரண பொருட்கள் வாங்கணும், வீட்டுக்கு உபகரண பொருட்களை வாங்குவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகளை வீட்டு உபகரணங்கள் சார்ந்த விஷயங்கள் வாங்குவதற்கு நல்ல பலன்களை தந்துடும் உங்களுக்கு. எதனாலன்னா உங்களுக்கு 4ஆம் பாவத்தை குரு பகவான் சமசப்தம பார்வையினால் பார்க்கறதுனால. அதே மாதிரி குரு பகவானுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய 2 பார்வைகள் மிக விசேஷமானது. அதாவது அவருடைய ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இந்த ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது kanni ராசியாகிய உங்களுக்கு எங்க விழுதுன்னா இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். இரண்டாம் பாவம் தனஸ்தானம், பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்களை தரக்கூடிய ஸ்தானம். அந்த பாவத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்திலே நல்ல சந்தோஷம், மன மகிழ்ச்சிகள், இன்பகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். அடுத்ததாக குரு பகவான் பார்க்கறதே kanni ராசியாகிய உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கிறாரு. ஆறாம் பாவத்தை பார்ப்பதனால சத்ருக்களை நிவர்த்தி செய்வார். ஆறாம் பாவங்கிறது எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லைங்களா? அடுத்ததாக பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க எதிரிகளின் தொல்லைகள் விலகும். தொழில் போட்டிகளாக ஏதாவது இருந்ததுன்னா அந்த தொழில் போட்டி எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க kanni ராசிக்காரங்களுக்கு. அதனால பல நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சினாலே kanni ராசிக்கு ஏற்படுது. இருந்தாலும் இந்த 10ஆம் பாவத்தில் இருக்கிறனால தொழில் ரீதியான கொஞ்சம் முடக்கங்கள் ஏற்பட்டு தான் விலகும். அதற்கு முக்கியமாக நீங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏத்துங்க. kanni ராசிக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமானது பெருமாளுக்கு புதன்கிழமையில வழிபாடு செய்வது, துளசினால் அர்ச்சனை செய்வது. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிவாங்க, ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். சிவாய நமக. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும், செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும், குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்க போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க. சிவாய நமக.